முன்னாள் முதல்வர் கர்மவீரர் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் தஞ்சை அரசு ராச மிராசுதார் மருத்துவமனையில் இரத்த தான முகாம். இருக்கும் வரை இரத்த தானம், இழந்த பின் கண் தானம் என்ற மொழிக்கு ஏற்ப அனைவரும் இரத்த தானம் வழங்க முன்வர வேண்டும். அப்படி வழங்கப்படும் இரத்தம் பலரது உயிரை காப்பாற்ற காரணமாக திகழ்கிறது. இதேபோல் பல்வேறு தனிநபர் மற்றும் சங்கங்களும் இரத்த தானம் வழங்கி வரும் நிலையில் அரசு ராசா நிரந்தரார் மருத்துவமனையில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பிரசவங்கள் மற்றும் அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. இவர்களுக்கு அதிக அளவு ரத்தம் தேவைப்படுகிறது. இதனால் இன்று கர்மவீரர் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் அரசு ராசா மிராசுதார் மருத்துவமனை இரத்த வங்கிக்கு தன்னார்வலர்கள் இரத்த தானம் செய்தனர். இந்த இரத்த தான முகாமினை தஞ்சை மாநகராட்சி மேயர் சண் ராமநாதன் தொடங்கி வைத்தார். இதில் அரசு ராசா மிராசுதார் மருத்துவமனை இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் சிந்தியா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பெறப்பட்ட இரத்தங்கள் அனைத்தும் தஞ்சை அரசு ராஜா மிராசுதார் மருத்துவமனை உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்பட்டது.